TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் அறுபதாவது கூட்டத்தொடர் சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவா நகரில் செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இலங்கைக்கு எதிரான அதிரடி தீர்மானங்கள், அடுத்தடுத்து கிடைக்கும் செம்மணி உடலங்கள் குறித்த புயலை கிளப்பப் போகும் விவாதங்கள், காணாமல் அடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணை.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிஷா பீரிஸ். அறுபதாவது கூட்டத்தொடர் இங்கே ஐநா மனித உரிமை அவையிலே நடந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே இன்று வெள்ளிக்கிழமை இந்த வாரம் நடந்த விடயங்களை உங்களுக்கு கொண்டு வருகின்றோம். என்னோடு இங்கு இரு தமிழ் தமிழர்கள், ஒருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து, ஒருவர் கனடாவிலிருந்து. ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்திருப்ப இருப்பவர் சாரதா ராமநாதன். வணக்கம் அக்கா. கனடாவிலிருந்து வந்திருப்பவர் அருட் தந்தை பெர்னாட் ஃபாதர் அவர்கள். அவர் ஈழத்திலிருந்து தப்பியோடி என்று சொல்ல வேண்டும், ஒரு சாட்சியாக இருந்து தப்பியோடி பின்பு இப்போது கனடாவில் வாழ்ந்து வருகின்றார். இவர்கள் இப்போது இங்கே நடந்த விடயங்களை அவர்களுடைய பார்வையில் தருவார்கள். அதற்கு முன்னதாக சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், இங்கே ஐட்டம் மூன்றிலே ஜெனரல் டிபேட் நடந்து கொண்டிருந்த போது அதிலே தமிழர்களாக நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட பத்து பத்து அமைப்புக்கு மேலென்று தான் சொல்ல வேண்டும். போஸ்கோ மரிதாசனுடைய ஏற்பாட்டிலே அவருடைய ஒழுங்கமைப்பிலே பத்து அமைப்புக்கு மேற்பட்டவர்கள் பேசியிருந்தார்கள் என்பதனையும் சொல்லிக்கொண்டு அதனுடைய சாராம்சத்தை நான் பிறகு தருகின்றேன். இப்போது இங்கே நிற்கின்ற இந்த களத்தில் நிற்கின்ற இவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்குவதற்காகவே இந்த காணொளி. ஃபாதர், நீங்கள் சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, உங்களுடைய பயணத்தை சொல்லுங்க. நீங்க வந்து இன்ஃபார்மல் டயலாக்ல வந்து கன்சல்டேஷனை நீங்க கலந்து கொண்டிருந்தீங்க. அங்க வந்து கோ குரூப் கண்ட்ரிஸ் பேசும்போது நீங்களும் கையை உயர்த்தி முதலாவது ஆளாகவே நீங்கள் உங்களுடைய சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொண்டு பேசினீர்கள். என்ன பேசினீங்க? உங்களுக்கு எது ஆதங்கமா இருக்குது?
முதலாவது நான் தப்பியோடு வரவில்லை, போன் நான் திருப்பி இரகசியமாக போயிட்டு என்ன என்னுடைய அன்பர்களும் என்னுடைய பிஷப்பும் சொன்னார், வெளியில போய் நில்லும், சேட்டை விடாத, உங்களோட வாழ்க்கை உயிரோடு என்று.
ம் ஓ வாழ்
சரி வந்துட்டு நான் இதில் ஈடுபட ஏற்பட்ட காரணம் என்னென்றால், செம்மணி பயங்கரம் நடந்தபோது நான் அங்கே இருந்தேன், அந்த பயங்கரத்துக்குள்ளே. அதோடு முதல் முறை அந்த சோமரட்ன ராஜபக்ஷ என்ற ஆமிக்காரர் இடத்தை காட்டுவோம் என்று வந்தபோது நான் அங்கு மேஜிஸ்ட்ரேட்டுடைய உத்தரவோடு அங்கு நான் பிரசன்னமாயிருந்தேன்.
நீங்கள் சொல்வது தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடந்தது. என்னடால் செம்மணி.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செம்மணி.
என்னடா இப்போது நீங்க செம்மணி சொல்லும் போது இப்போ நடக்கின்றதான் மக்கள் சொல்ல நினைப்பார்கள்.
ஓஹோ, இது இது முதல் செம்மணி.
எனவே அதையும் ஒருக்கா சொல்லிவிட்டு
அது ஒரு பயங்கரமான காலம், பயங்கரமான காலம். பெர்மியூடா ட்ரையாங்கிள் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள்.
அங்கு போறது எல்லாம் ஒரு பொருளும் இது என்ன நடக்கிறதுன்னு தெரியாமல் காணாம போறது. அதை அந்த வார்த்தையை பாவிச்சுத்தான் அந்த காலகட்டத்தை நான் விவரிச்சேன். நான் என்னுடைய பப்ளிக் ஸ்பீச் ஒன்று காலேஜிலே,
எந்த காலேஜ் ஃபாதர் அது?
சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ் அப்போது நான் அதிபராக இருந்தேன்.
ம்.
அவ்வளவு அவ்வளவு மோசமாக அந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆணி தொடக்கம் பிற்பட்ட காலம் மட்டும் ஒரு ஆறு மாதம் உண்டாயின பயங்கரமான காலம். இங்க வெளியில போனால் கர்ஃபியூ இல்லாத நேரம் வெளியில போனால் திரும்பி வருவீங்களோன்றது ஐமிச்சம். அப்படியான ஒரு காலம். அந்த காலத்திலே நான் அந்த மக்களோடு ஒரு ஒரு கடிதம் ஒன்று எழுதினேன். ஒரு பெரிய கடிதம் எழுதி கொழும்புக்கு அனுப்பக்கூடியதாக இருந்தது. அதிலே எல்லாத்தையும் இங்கே குறிப்பிட்டேன். அதாவது எல்லா விதமான மனித உரிமைகளும் இங்கே மீறப்படுகின்றன. பயங்கரம் பயங்கரம். அந்த வெள்ள வேன் போகும் இரவில் முகமூடியெல்லாம் போட்டுக்கொண்டு போனவுடனே துப்பாக்கியை தூக்கி சொல்லுவாங்க, சத்தம் ஒன்றும் வரக்கூடாதுன்னு போட்டு ஆக்களை தூக்குவாங்க. அங்கே கொண்டு போய் வேனுக்குள்ள போனால் அவ்வளோ தான்.
அப்ப ஒயிட் மேன் இன்சிடென்ட்ஸ் என்பது கோத்தபாயோடு ஆரம்பிக்கவில்லை, அதற்கு முன்னதாகவே இருந்திருக்கின்றது.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்தது. நான் அங்கே கேட்கல.
ம்.
இருநூறு பேருக்கு மேலே நான் சந்திச்சேன். நான் அவர் சம்பந்தப்பட்ட பெற்றோரோ இனசனங்களை.
அப்ப இருந்த கவர்மெண்ட் யாரு?
சந்திரிகா சந்திரிகா சந்திரி
ஓகே. எனவே தொடர்ந்து வருகின்ற கவர்மெண்ட்களுடைய ஒரு சிஸ்டமேட்டிக் பேட்டர்னாக இருக்குது இல்லையா?
எல்லாம் அப்படித்தான். ஆரம்ப தொடக்கம் அந்த ஒரே தமிழ் மக்களை அமுக்கி அமுக்கி அழுத்தி அழுத்தி தமிழ் மக்களுக்கு எதிரான சட்டங்களையும் கொண்டு வந்து அதான் அவங்களோட
வே ஆஃப் ரிப்ரெஷன்.
முறையாக இருந்தது, பேட்டர்னாக இருந்தது.
ம்.
அப்போ அதோடு தான் அந்த மக்களோடு நான் சேர்ந்து பயணித்ததால கணக்கு அறியக்கூடியதாக இருந்தது.
உங்களுக்கும் உயிர் உயிர் ஆபத்து ஏற்பட்டது.
அது அதுக்கு முதலே தொடங்கிடுச்சு.
ம்.
இல்லை, அதுக்கு முதல்ல, அதுக்கு பிறகு தொடங்குகிறது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இது தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆனி மாதம் திடீரென்று நிலவரம் மாறி இந்த பயங்கரங்கள் நடந்தது. அதை அடுத்து தான் அதை இங்கு வந்து எனக்கு இன்டர்வியூ எடுத்த போது, உங்களுக்கு மீடியாக்கள் எடுத்த போது, உங்களை தமிழ் மீடியா எடுத்த போது அது பரவலாக அறியப்பட்டது. அதை தொடர்ந்து தான் தமிழ் ரைட்ஸ் குரூப் அவர்களும் அறிந்து என்னை கேட்டார்கள், தங்களோடு இங்கு இங்கு போக முடியுமோ என்று ஜெனீவாவுக்கு.
ஆமாம், ஃபாதர் வந்திருப்பது தமிழ் ரைட்ஸ் குரூப் என்கின்ற அமைப்பினூடாக வந்திருக்கின்றார்.
ஓ
அவர் அந்த வகையிலே இங்கே நடந்த இன்ஃபார்மல் கன்சல்டேஷன்லையும் நீங்கள் வந்து உங்களுடைய குரலை எழுப்பியிருந்தீர்கள். அதை அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அங்க என்ன நடந்தது?
அதாவது இந்த பயங்கரத்தை தான் நான் சொன்னேன். நான் எத்தனையோ சாட்டுகள் சொல்லி அதை மறைக்கப்பட மறைக்க பார்க்கிறார்கள். அது புலிகள் வந்து போட்டிருப்பார்கள், ஆமிக்காரர்கள் செய்திருப்பார்கள் இந்த தாட்டதுகளை, ஆமிக்காரர்களை உடனே தாட்டிருப்பார்கள் என்று கூட சிலர் சொன்னார்கள். அங்கு புலிகளோ வேறு எவரோ வர எந்த விதமான வழியும் இல்லை.
ம்.
அவ்வளவு ஸ்ட்ராங் பலமாக அது பாதுகாக்கப்பட்டிருந்தது ஆமிக்காரராக. முள்ளுவேலி கம்பி, அங்கே ஒரு கோபுரம், வாட்ச் கோபுரம், யாருக்கு யார் அங்கே கொஞ்சம் யாருக்கு யார் ஒரு ஒரு ஆமிக்காரன் ரைஃபிளோட ஒருத்தரும் வேறு ஒருத்தரும் வந்திருக்கிறார். அதை தாண்டி நிச்சயமாக அவர் ராஜபக்ஷ சோமரட்ன ராஜபக்ஷ சொன்ன மாதிரி அவங்க தான் தாட்டாங்க. இந்த வீடுகளிலிருந்து கொண்டு போன பலவத்காரமாக கொண்டு போன ஆட்களை அவங்க தான் கொலை செய்து கொண்டு வந்து தாட்டாங்க. எத்தனை பேர் கற்பிச்சிருப்பாங்களோ தெரியாது. அது அவருக்கு ஒரு பெரிய பிராக்கு மாதிரி. அப்ப இதுகளை நான் எடுத்து சொன்னேன். எடுத்து சொல்லி போட்டு சில பேர் நினைக்கணும் எல்லா எல்லா மனித உரிமை மீறல் நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம அது சரியான பிழையான ஒரு வார்த்தை பாவிக்கப்படுகிறது. ரெண்டு மூன்று மனித உரிமை மீறல் நடக்கிறதுக்கு இத்தனை தொகையாக மக்கள் அழிக்கப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஜெனசைட்
ஜெனசைட் இன ஒழிப்பு தான். அப்போ இப்போ செம்மணி இப்போ இப்போது தோண்டி தோண்டி கொண்டு போக வெளிப்படுற உடல்கள் எல்லாம் எலும்பு கூடுகள் எல்லாம் ஜெனசைடுக்கு அடையாளம் தான். ஜெனசைட் தான் நடந்தது. அத்தாட்சி.
ஆனால் அதிலே அந்த மீட்டிங்ல வந்து பாகிஸ்தான் சொல்லியிருந்தது இது ஒருவேளை கொலோனியல் பீரியட்ல நடந்த நடந்தக்கூடியதா இருக்கும் என்று சொல்லி, அதையும் நீங்கள்
இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் நடக்குதானே போகுது. என்ன சொல்ல போறேன்?
பிரிட்டிஷ்காரர்கள் தான் இதை செய்திருப்பார்கள் அந்த காலத்தில் என்று கூட.
அப்ப எப்போ இது நடந்த காலமும் அதில் தீர்மானிக்கப்படும். எவ்வளவு காலமாக இருக்கணும். கார்பன் டேட்டிங் இருக்குதானே, அதன்படி அந்த டேட் வெளியில வரும்போது அதை என்ன சொல்ல போயிடும் மறுமணி அது வருமா?
ஆமா ஆமா அதை பாப் லாஸ்ட் அவர்களும் அதை சொல்லியிருந்தார். இல்லை, நாங்கள் கார்பன் டேட்டிங்ல பார்க்கும்போது அது உண்மையாகவே இப்ப நடந்ததுன்னு சொல்லித்தான் அந்த கோகுல் தலைவரும் சொல்லியிருந்தார்.
ம் ஆ
அதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
ம் ஆமாம்.
இவ்வாறு இருக்கின்றது. எனவே ஐட்டம் நாலிலையும் ஐந்து ஐந்தில் நினைக்கிறேன் நீங்கள் பேச உள்ளீர்கள். அதற்கு பிறகு நாங்கள் அதனுடைய அப்டேட் தருவோம். இப்போது சாரதா அக்காவை பற்றி சொல்ல வேண்டும். நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எண்பதாம் ஆண்டு, ஃபாதர் தொண்ணூறாம் ஆண்டு விஷயங்கள் சொன்னால், நீங்கள் எண்பதாம் ஆண்டுகளை பாதிக்கப்பட்டு இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு சென்று தஞ்சம் அடைந்திருக்கின்றீர்கள். இப்போது அங்கே வாழ்ந்து வருகிறீர்கள். உங்களுடைய முதல் அனுபவம் இது. இந்த இந்த சிஸ்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன இம்ப்ரூவ் பண்ண வேணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து முதல் இப்போ நான் ஃபாதர் சொல்லியிருந்தார் ரெண்டாயிரம் ஆண்டு தொ- ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்ததுகள் எல்லாம். எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே தொடங்கிட்டது இனக்கலவரம். அதுல எத்தனை பேரை சாக்கொண்டாங்க. இப்போ இந்த எழுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு அப்படின்னு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு தான் நான் அஹ், வயசு வந்த விதத்துல இருந்த பொழுது நான் கண்ட என் கண்ணால கண்ட இனக்கலவரம். இந்த இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்ற ரெண்டு பேர்ட்ட அப்பா அம்மார் சாக்கொண்டு சாக்கொள்ளப்பட்டார்கள். ஆனால் இப்படி ப- பலர் கொழும்புலையும் அஹ், மற்ற இடங்களையும் சாக்கொள்ளப்பட்டார்கள். அஹ், ஆனால் ஒரு விசாரணையும் நடக்கவில்லை. ஒருத்தர் கூடி ஆம், இந்த கிரிமினல் இருந்து இன்வெஸ்டிகேட் பண்ணவும் இல்லை, தண்டிக்கப்படவும் இல்லை.
கண்டிக்கப்படும்.
அதே மாதிரி செம்மணி புதைக்குழிகள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதுல அஹ், அப்ப பத்து பதினைந்து உடல்களை கண்டுபிடித்தார்கள்.
கிருஷாந்தி கொலை வழக்குன்னு சொல்லலாம். என்ன
அந்த கொலை வழக்கினால் தான் அது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் சோமரத்ன ராஜபக்ச கதைச்சபடியா.
அவர் சாட்சி.
இப் அதுக்கு பிறகு மன்னார்ல முன்னூற்றுக்கு மேல முன்னூத்தி நாற்பத்தி ஆறாக்கும் உடம்புகள் கண்டுபிடித்தார்கள். இப்ப செம்மணியில இன்னொரு கால் இப்ப பதினேழு புதைக்குழிகள் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். அதுல நூற்றுக்கணக்கான உடம்புகள் கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா அதுல என்ன ஆராய்ச்சி செய்தார்கள்? டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்களா? கார்பன் டேட்டிங் போட்டாங்களா? இப்ப செத்தது இப்ப இப்ப காணாமல் போன பல ஒரு ஒரு லட்சத்துக்கு மேல காணாமல் போன ஆட்கள் இருக்கிறன்னு அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்லி இருக்குது. அப்ப அந்த காணாமல் போன இப்ப புது கவர்மெண்ட் வந்திருக்கு. இப்ப எங்களுக்கு எல்லாம் ஒரு விடை கொடுக்கும் என்று நம்பிக்கையோட இருந்தோம். ஒரு வருஷமாச்சு இப்ப வந்து இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பரோட ஒரு வருஷம் ஆகுது அடுத்த கிழமை. ஆனால் காணாமல் போன ஒரு ஆளையாவது ரிலீஸ் பண்ணிருக்கிறார்களா? செம்மணி புதக்குழிகளிலிருந்து வாராக்களுக்கு ஒரு டாட்டா பேஸ் வச்சிருக்கணுமா வடிவா? அது ஒரே ஆள ஒரு ஆளையாவது மேட்ச் பண்ணி சொல்லிருக்கணுமா இது உங்களோட சொந்தக்காரன் உடம்பு? அப்படி இப்ப எத்தனோ வருஷமாக தாய்மார் அழுது கொண்டிருக்கிறார்கள், வைஃப் மேர் அழுது கொண்டிருக்கிறார்கள். தங்களோட ஹஸ்பண்ட் வந்து சரணடைந்தவர்கள் இப்ப இன்னும் காணவில்லை என்று ஒரு ஆளை கூடி ரிலீஸ் பண்ண இல்லை, ஒரு ஆளை கூடி ஐடென்டிஃபை பண்ண இல்லை ஒரு பாடியை. அப்படி இருக்கேக்கல இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் இல்லாமல் ஸ்ரீலங்காக்குள்ளேயே இன்வெஸ்டிகேஷன் செய்து ஒரு நாளும் சாத்தியப்படாது. ஏன்னா தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் ஒரு பாடியை கூடி அவங்க ஐடென்டிஃபை பண்ணது இல்லை, ஒரு ஒரு ஆளையாவது ரிலீஸ் பண்ணினது இல்லை காணாமல் போன ஆட்கள்ல இருந்து. அப்ப அதுகளுக்கு ஒரு ஆன்சர் தேவை. அது இல்லாமல் எப்படி நாங்கள் எல்லாரும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம்? அதோட இப்பவும் தொடர்ந்து லேண்ட் கிராப்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பவும் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் நடந்து கொண்டிருக்கிறது. அது எல்லாத்தையும் நிக்க நிப்பாட்ட வேண்டும். அதுகளைத்தான் நாங்கள் யுனைடெட் நேஷன்ஸ்ல கேட்க வந்திருக்கிறோம் எங்கள் தமிழ் மக்கள் சார்பாக.
இந்த இடத்துல இந்த இடத்திலாக நீங்கள் வந்து ஐட்டம் டூ, அதாவது உயர்ஸ்தானிகருடைய உரையை அடுத்து ஐட்டம் டூல நீங்களும் பேசியிருந்தீர்கள். உங்களுடைய உரையின் சாராம்சத்தை சொல்ல முடியுமா? நீங்கள் பேசின உரையின் நினைக்கிறேன் இதெல்லாம் சாராம்சமா தான் பேசியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், எனக்கு முக்கியமாக இப்பொழுது நான் கான்சென்ட்ரேட் பண்றது அந்த காணாமல் போன ஆட்களை வந்து சேர்க்க வேண்டும் என்றதும் ஒரு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் நடக்க வேணும், அதுதான் முக்கியம். இது இல்லாமல் இப்ப வருஷக்கணக்கா நடந்துட்டு இப்ப தொண்ணூற்றி ஆறாம் தொடக்கம் இப்ப முப்பத்தொரு வருஷமாக ஒரு விசாரணையும் வடிவாக நடக்கவில்லை, ஒரு இதையும் இதுக்கு ஜெயில போட இல்லை. அப்படியான இடத்துல எப்படி இந்த கவர்மெண்ட்டை தமிழாக்கள் நம்ப முடியும்?
அக்கௌண்டபிலிட்டி என்று இவங்க பேசுறாங்களே தவிர யாருக்கான அக்கௌண்டபிலிட்டி, என்ன நடந்தது, இனப்படுகொலை என்ற ஒரு விடயத்தை வந்து இங்க யாரும் பேசுறதாக காணவில்லை. ஆனால் பலஸ்தீனத்தை நேற்று பார்த்தால் அவர் சைடு ஈவெண்ட்ல வந்து பலஸ்தீனத்தை பற்றி பேசியிருந்தார்கள். அதில் தான் நவநீதம் பிள்ளை அம்மையாரும் வந்திருந்தார். பல தடவைகள், எத்தனையோ தடவைகள், எண்ணற்ற தடவைகள் ஜெனசாய் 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 பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு மட்டும் அந்த அந்த வார்த்தை பிரயோகத்தை பாவிக்க இந்த அவை மறுத்து வருகின்றது, மௌனித்து வருகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஓம், இவர்கள் இப்ப அனுரா வந்து சில நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார். அதாவது கரப்ஷனுக்கு எதிராக
ம்
செயல்படுறார். சில தமிழாக்களும் ஈடுபடுகிறார்.
ம்.
ஆனால் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கார் ரெண்டு விஷயம். ஒன்று, இராணுவ வீரரை அப்படியாக வெளியான இதற்கு நான்
பலி கொடுக்க இயலாது.
விசாரணைக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்றார்.
ம்.
அப்ப யார் இது இவைக்கும் இவர கையிலும் கரப்படைந்திருக்குது இந்த பார்ட்டியிலும் ஜேவிபிலையும்.
ஆம். ம்.
அப்ப இது என்னென்று சொன்னால் பிரான்சிஸ் பாயில் இந்த ஃபேமஸ் தான் அவர் சொன்னார், இவர்களே அந்த விசாரணையை செய்வதாக இருந்தால் நாட்சியை கொண்டே நாட்சியை விசாரிக்கிற மாதிரி சொல்லுமா போல இருக்கும், குற்றவாளியை கொண்டே குற்றவாளியை விசாரிக்குமா போல இருக்கும்.
அப்படித்தான். ம்.
இது சரி வராது. ரெண்டாவது வந்து இவர் அனுராவை நாங்கள் நம்புறதா இருந்தால், ஏற்றுக்கொள்றதா இருந்தால், இவர் இப்ப சொல்லிக் கொண்டிருக்கிறது தானே, எங்களுடைய எங்களுடைய நாட்டில் தீவிர இனி இனவாதத்துக்கு இடமில்லை என்று, இனவாத அரசியலுக்கு இடமில்லை என்று. அப்படி என்றால் நான் அந்த அந்த மீட்டிங்கில் சொன்ன சொன்னேன்னா அன்னைக்கு அவர் வெளிப்படையாக குறிப்பாக சொல்லட்டும், எது இந்த இனவாதங்கள், இனவாத அரசியல்கள், தமிழ் அரு இன இனவாத அரசியல் இருந்தால் அதை அப்படி சொல்லுவோம்.
ம். ம்.
மற்றது வந்து புத்த சிங்கள இனவாதம், அதுக்கும் இடமில்லை என்று அவர் வெளிப்படையாக சொல்லட்டும்.
ம். ஆமா.
சொன்னவர்
இந்த இடத்தில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இங்கு இன்றைக்கு நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சிங்கள புத்த மங்க்ஸ்களை நாங்கள் கண்டு கண்டிருந்தோம். நாங்கள் அவர்களும் இன்று இந்த அவை அவையில் பேசியிருந்தார்கள். பேசும் பொழுது ஜெயினிசம் எல்லாம் பற்றி பேசுறாங்க. அதாவது இந்த அவையினுடைய கவனத்தை திசை திருப்புற மாதிரி தமிழர்களுக்கு சார்ந்து எந்த ஒரு லைட்டும் போயிடக்கூடாது, அந்த விவாதமே வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த மங்ஸை கொண்டு வந்து வேற ஒரு சாயம், மத சாயம் பூசுறாங்க.
ஒரு லைன்ல
அதை ஒரு ஃபாதராக, ஒரு ரிலீஜியஸ் பர்சனாக நீங்க எப்படி பாக்குறீங்க? முக்கியமா புத்தரை நினைச்சா எனக்கு பாவமா இருக்குன்னு சொல்ல வேணும். அவரோட பேரால இங்க இனப்படுகொலையே மூடி மறைக்கிற வேலை நடந்து கொண்டிருக்கு.
அதான் உண்மையா புத்தம் என்று சொன்னால் இது அரசியல் மயமாக்கப்பட்ட புத்தமாக வந்திருக்க கூடாது.
ஆமா.
அதுவும் ஒரு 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 மிலிட்டன்ட் பொலிட்டிக்கல் அரசியல் புத்தம் புத்தமாக வந்திருக்க கூடாது.
ம்.
அது அது முதலாவது மறுமொழி. இரண்டாவது வந்து, ஆனால் அவர்கள் செயல்படுற விதத்தை பார்த்தால் உங்களுக்கு இந்த சான்ட் தெரியும் தானே, புத்தம் சரணம் கச்சாமி, அதாவது அவருடைய புத்தரிடம் நாங்கள் சரண் அடைய போகிறோம், ஓடுகிறோம், புத்தர் புத்தர்கிட்ட போறோம்.
ம். சரணடைகிறோம். தன் தன்னை இழந்து சரணடைகிறோம். ம்.
அதே மாதிரி தர்ம தர்மம் சங்கம் சரணம் கச்சாமி, அதாவது புத்த சமூகத்திடம் நாங்கள் செல்கின்றோம், தஞ்சம் கோருகின்றோம். மற்றது தர்மத்தை தேடி. ஆனால் தமிழ் மக்கள் என்ன, நான் தமிழ் ஒரு தமிழ் மகன் என்ற ஒரு முறையில அங்க நடக்கிற புத்த அந்த சான்றை கேட்டால் அது வேறு மாதிரி தான் இந்த காதல் விழுகுது.
ம்.
புத்தம் சரணம் கச்சாமிக்கு பதிலாக யுத்தங்கரணம் சச்சாமி என்று கச்சாமி என்று, மற்றது சங்கம்
ம். சரண்.
சரணம் கச்சாமிக்கு பதிலாக ஏதோ பெற்றிடம். மற்றது தர்மம், தர்மம் சரணம், அதுக்கு பதிலாக அதர்மம் சரணம் கச்சாமி என்றுதான் எனக்கு என்று காதில் விழுந்தது.
ம்ஹும். ம். ம்.
அப்படியான ஒரு அரசியல் மயமாக்கப்பட்ட புத்தம் தான் அங்கு ஆட்சி செய்தது.
ம்ஹும்.
அதுதான் அடிப்படை காரணம் இந்த முழு பிளவுகளையும் கொண்டு வரதுக்கு.
ம். அப்ப இதற்கு ஒரு ம், அஹ், ஒரு நல்லிணக்கம் என்று இவர்கள் சொல்லும்போது அங்கே ஏதாவது இப்போ நேஷனல் யூனிட்டி எல்லாம் சொல்றாங்க.
ஆ
ஆனா அதே சமயம் ரிலிஜியஸ் ரிலிஜனை வச்சு புத்- புத்தரை வச்சே வந்து பாகுபாடு செய்து கொண்டிருக்காங்க. ஒரு ரிலிஜியஸ் பர்சனா இதை எப்படி சர்ச் வட்டிகான் முக்கியமாக இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்க மறைமுகமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற வட்டிகான் இதை பார்த்து கொண்டிருக்கிறது.
ஆமாம். ம்
இதுக்கு நீங்கள் ஏதாவது செய்ய முடியாதா?
முதலாவது இந்த மக்கள் நச்சுப்படுத்தப்பட்டுட்டாங்க இதால.
ம், ம்,
அந்த நச்சு நீக்கப்பட வேணும். அது சரியான கஷ்டம். அது ஊறி விட்டது மக்கள். இல்லாத பொய்களையும் மாயைகளையும் புராணங்களையும் சொல்லி சரித்திரத்தை மாற்றி விட்டு அவர்கள் அதை ஊற வச்சு விட்டு இப்போது அதில் மாற்றுறது கஷ்டம் கஷ்டம்.
ம்,
ஆனால் மாற்றத்தான் வேணும். இல்லாட்டால் ஒற்றுமை வராது, நல்லிணக்கம் வராது.
ம்.
மற்றது நல்லிணக்கம் என்று சொல்லிக்கொண்டே என்ன ரோட்டை போடுறதும் அதுகளை நல்லிணக்கம் இல்லை.
ஆமா
ம்ஹும்.
முதலாவது உண்மை ஒத்துக்கொள்ளப்பட வேணும்.
ஆமா.
அவர் அவர்கள் போட்ட கமிஷன் உங்களுக்கு ஞாபகமா பேர் லெசன்ஸ் லேர்ன்ட் அண்ட் ரெக்கன்சிலியேஷன்.
ஆ,
ஆனால் முக்கியமான ஒரு சொல்லுது இல்லாமல் போயிட்டு, ட்ரூத் என்றது இல்லை, உண்மை என்றது இல்லாமல் போயிட்டு.
ம்.
அதற்கு இப்போ ட்ரூத் கமிஷன் கொண்டு வராங்க. அதுக்கு தான் இன்னொரு இன்னொரு கூச்சாக ட்ரூத் கமிஷன் கொண்டு வராங்க. ஆனா என்ன உண்மை சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ஆஹா நடைமுறையில் என்ன வரப்போகுதுன்னு தெரியாது. ஆனால் அனுராத சொன்னால், அதாவது எங்கடை எங்கட ஆட்சியில இனவாத அரசியலுக்கு இடமில்லை என்று சொன்னால் அந்த ரெண்டையும் பிரித்து சொல்ல வேணும். பிரித்து சொன்னார் என்றால் அவருடைய ஆட்சிக்கு ஆபத்து, அவருடைய உயிருக்கே ஆபத்து. சொல்ல முடியாது, தப்பில்லை.
ஆமா. இப்போது அக்கா உங்களுடைய இறுதி கருத்தாக நீங்க என்ன சொல்ல விரும்ப, இப்ப பார்த்து கொண்டிருக்கிற ஆஸ்திரேலியன் யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீங்க ஆஸ்திரேலியா சேர்ந்தவர், ஆஹ் ஆஸ்திரேலியன் யங்ஸ்டர்ஸ் மட்டுமல்லாது ஒவ்வொரு தமிழ் டயஸ்போரா யங்ஸ்டர்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்ப இந்த எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு அஹ், ம- விடிவு காண்பதற்கு, இது ஒரு ஜஸ்டிஸ் கொண்டாருக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். எல்லாரும் இதை மறந்து விடாமல் தொடர்ந்து உ- உங்களுக்கு இயலுமான அளவு பார்லிமெண்டேரியன்ஸோட கதைச்சு, எங்களோட எம்பி மேரோட கதைச்சு, ஆஸ்திரேலியாவை இதை வந்து அஹ், ஒரு ஐக்கிய நாடுகள்ல வந்து இதை பற்றி பேச வேணும் என்று கேட்க வேண்டும்.
ஆமா. அஹ் இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றோம். இப்போ இன்னும் நிறைய விடயங்கள் இங்கே இரு- இடம்பெற இருக்கின்றது. அடுத்த கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி கமிட்டி ஆன் என்ஃபோர்ஸ் டிசப்பியரன்ஸ் இருக்கின்றது. அதில் நீங்களும் இருவரும் கலந்து கொள்ள இருக்கின்றீர்கள். நான் அஹ், நானும் கலந்து பிறகு பிறகு வந்து கலந்து கொள்வேன் என்றால் இருபத்தி ஐந்தாம் தேதி dialogue on Sri Lanka dialogue with Sri Lanka, இந்த கமிட்டி ஆன் என்ஃபோர்ஸ் டிசப்பியரன்ஸ் வந்து ஸ்ரீலங்காவை பற்றி ஆய்வு செய்ய இருக்கின்றது. அதற்கு கண்டிப்பாக நான் கலந்து கொள்வேன் என்று நினைக்கின்றேன். நீங்கள் இருவரும் தி- திங்கட்கிழமை போவீர்கள் என்று நம்புகின்றேன். அந்த இடத்திலிருந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் மக்களுக்கு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதோடு இந்த காணொலி காணொலியை இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற நண்பரோடு சேர்ந்து அஹ், நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.